எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவசர பண தேவைக்கு இதை செய்யுங்கள், முழு நம்பிக்கையுடன் செய்தால் பணம் வந்து சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு லோன் எனக்கு சாங்ஷன் ஆகணும், இந்த பணம் வந்தால் தான் இந்த வேலை செய்ய முடியும். ஒரு திடீர் செலவு, ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கோம். ஒரு 10,000 வச்சுக்கோங்க, இல்லை ஒரு 50,000 வச்சுக்கோங்க. நான் கேட்டிருக்கேன், இந்த பணம் இப்போ எனக்கு வர வேண்டும் அப்படின்ட்டு நம்பிக்கை வச்சு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். முழு நம்பிக்கை வைக்கணும். இவங்க ஏதோ சொல்கிறாங்க, நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே. ஒரு சிலர் கூட எனக்கு ஏடா கூடமாக கேட்குறதும் உண்டு கமெண்ட்ஸில், என்ன கேரண்டி அப்படின்லாம் கேட்பீங்க. அதுக்கெல்லாம் நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், ரிப்ளையே பண்ண மாட்டேன், ஜஸ்ட் ரிமூவ்டு, அவ்வளோதான் நான் என்னோட பதில். ஏன்னா துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் என்னோட பாலிசி. நீங்களும் அதை எடுத்துக்கோங்க. யாராவது ஒரு துஷ்டன் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க பக்கம் கூட போகாதீங்க, அவங்கள நிமிர்ந்து கூட பார்க்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய கெட்ட சக்தியாகப்பட்டது நம்மளை வந்து சேரும். ஏதோ ஒரு கதை வளர்த்துறாங்க, ஏதோ ஒரு பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க குடும்பத்துக்குள்ளேயும் உங்கள் குடும்பத்துலேயும் உங்கள் கணவருக்கோ இல்லை உங்கள் மனைவிக்கோ ஏதோ ஒரு கதை வளர்த்துவாங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ இதை நான் சொல்கிற பணத்துக்கான இந்த தேவை, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது தான் முக்கியம். இதற்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இது இந்த மாதவிடாய் குளிக்கலை, காலையில் எழுந்து இது பண்ணலை, சுத்தம் பண்ணலை அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இப்போ நீங்கள் இப்போவே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இதை எடுத்து நான் சொல்கிற இந்த ஒரு நம்பர், ஏஞ்சல் நம்பர் இது. இந்த ஏஞ்சல் நம்பரை எந்த இடத்துல நம்ம உடலில் எழுதணுன்றது தான் ஒரு ஐதீகமே இதில் இருக்குது. நீங்கள் இது யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது, யார்கிட்டையும் நான் இதை செஞ்சேன் இதனால் எனக்கு பணம் வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, முழு நம்பிக்கை வச்சு. எப்படி நம்ம இந்த முழு நம்பிக்கை வச்சு தெய்வத்துக்கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நம்ம நம்புகிறோமோ, அந்த மாதிரி ஒரு முழு நம்பிக்கை வச்சு திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டாலே பெரும் புண்ணியம், திருப்பதி ஏழுமலையான பார்த்துட்டாலே பெரும் புண்ணியம் அப்படின்னு நம்ம எப்படி சமயபுரத்தால் பார்த்தாலே நம்மளுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம். உண்மைங்க, அதெல்லாம் புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் அந்தளுடைய அந்த கோவிலுக்கு போகிற அந்த பிராப்தம்லாம் கிடைக்கும். சும்மா இருக்கிறவங்களாம் அந்த கோவிலுக்கெலாம் போக முடியாது. நல்லா கேட்டு பாருங்களேன், திருப்பதிக்கே இது வரைக்கும் வாழ்நாளில் போகாதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதுக்காக நான் தப்பாக அவங்கள சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த பிராப்தம் அவங்களுக்கு கிடைக்கலன்னு தான் நான் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த பெண்ணை நீங்கள் வந்து நான் இவங்க சொன்னாங்க நம்ம எழுதி தான் பார்ப்போமேன்னு நினைக்காதீங்க. நம்பிக்கையோடு எழுதுங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த பண தேவை இருக்குது, இன்றைக்கி பொழுதுக்குள்ளே அந்த ஒரு ஏதோ ஒரு வட்டி கடைக்காரவங்க வந்து அந்த பணத்தை நான் கொடுத்தாதான் என்னை அசிங்கமாக பேசாமல் போவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா 897. இது ஒரு ஏஞ்சல் எண். இந்த எண்ணை நீங்கள் எங்கே எழுதணும்? பச்சை கலர் பென் எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல யாருக்கும் தெரியாத வண்ணம், இப்போ இந்த தோள்பட்டையில் கூட எழுதிக்கலாம். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் போடுவோம், மறைஞ்சிடும். அதே மாதிரி கையில் எழுதுனா கண்டிப்பாக யாருக்கும் தெரியும். இல்லை நம்மளுடைய தொடையில் எழுதிக்கலாம், வலது தொடையில் எழுதுங்க, வயிற்றுல எழுதிக்கோங்க. எங்கே எழுதுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் எந்த இடத்துல மறைவாக யாருக்கும் தெரிய தேவையில்ல. திரும்ப திரும்ப அந்த எண்ணை சொல்லிக்கிட்டே இருங்க. 897 என்ற எண்ணை எழுதுறதோடு இல்லாமல் திரும்ப திரும்ப மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டே இருங்களேன். நான் அவங்கக்கிட்ட இந்த காசு கேட்டிருக்கேன், அந்த பணம் எனக்கு வந்து சேர்ந்துடணும், அந்த பணம் எனக்கு அவசர தேவைக்கு எனக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இந்த நம்பரை, ஏஞ்சல் நம்பரை எழுதி வைங்க. இது நீங்கள் கணவர்கிட்ட சொல்லி அவரையும் செய்ய சொல்லுங்கள், தவறு கிடையாது. பிள்ளைங்கிட்ட சொல்லி அவங்க கூட செய்யலாம், யார்கிட்டையும் மட்டும் சொல்லாதீங்க. இதை நான் செய்கிறேன், இதை செஞ்சதுனால தான் எனக்கு இந்த பணம் வந்துச்சுன்ற வார்த்தை வேண்டாம். எப்பவுமே சொல்கிறேங்க, ஒரு எது வாங்கினாலும் பொருளை வாங்கி முடித்த உடனே யார்கிட்டையாவது சொல்லுங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறேன்னு யார்கிட்டயாவது சொல்லி பாருங்களேன், அதுவே நடக்க மாட்டேங்குது. அதுக்காக அவங்க எதிராளி நம்மளுக்கு கண்ணார் போட்டுறாங்க, கண் திருஷ்டி போட்டுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி நம்ம மனசில் நம்பிக்கை வச்சு இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க, நல்லதே நடக்கும். பண தேவை உங்களுக்கு பூர்த்தியாகும். அந்த பணம் உடனே வந்து சேரும். 1 லட்சமாக இருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு நீங்கள் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு, அதை சொல்கிறேனே, யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது. நீங்கள் உடம்புல எழுதிக்கோங்க. பச்சை கலர் பெண்ணு வேண்டும். அந்த பச்சை கலர் பெண்ணாவல், ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அந்த மூலிகை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே அந்த அந்த மையெல்லாம் தயாரித்து அந்த மையை வச்சு தான் அந்த இது ஓலைச்சுவடியெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த அந்த மூலிகையால் எழுதுனது. அந்த பச்சை என்பது நம்மளுக்கு இப்போ அந்த மூலிகை சாரெலாம் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் பச்சை கலர் பெண் வச்சு முழு நம்பிக்கையோட மகாலட்சுமியை மனசில் நிறுத்தி, திருப்பதி ஏழுமலையான மனசில் நிறுத்தி 897 என்ற எண்ணை எழுதி பாருங்கள். உடனடி உங்களுக்கு பண தேவை பூர்த்தி ஆகும். தினந்தோறும் எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ பணம், இப்போ ஒருத்தவங்கிட்டேருந்து எதிர்பார்த்துனுக்கிற அந்த பணன்றதை வச்சு நீங்கள் எழுதுங்க. அதுக்காக வேலைக்கு போகாமல் இருந்துக்கிட்டு எழுதலாமான்னு கேட்காதீங்க. வேலைக்கு போகணும், செய்யும் தொழிலே தெய்வம், உழைப்புக்கேற்ற ஊதியம். நீங்கள் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.